இறைவனே மாயாதேவியை அணுகி, நான் உன் வயிற்றில் குழந்தையாக பிறக்க உத்தேசித்துள்ளேன் என்று கூறினாராம். அவரது இளமை காலத்துக்கு தாவுவோம். புத்தரின் இளமை காலம் குறித்து நமக்கு கிடைத்துள்ள தகவல் மிகவும் குறைச்சல். தனது 8வது வயதில் அவர் கல்வி கற்க ஆரம்பித்தார். அவர் யாரிடம் கல்வி கற்றார், எது போன்ற வகுப்புகள் அவருக்கு எடுக்கப்பட்டன, அந்த கல்வி எத்தனை காலம் நீடித்தது போன்ற குறிப்புகள் நம்மிடையே எதுவும் இல்லை. வேதங்களையும் உபநிடதங்களையும் அவர் இள வயதிலேயே கற்றிருக்க வேண்டும். சத்திரிய வம்சத்தில் பிறந்தால் போர் பயிற்சிகளும் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். படிக்காத சமயங்களில் அமைதியாக இருப்பார். குறும்புகளில் சேட்டைகளில் ஈடுபட மாட்டார். ஒரு முறை தன் நண்பர்களுடன் வயல்வெளிகளில் நடந்து சென்று கொண்டிருந்தார் சித்தார்த்தர். அப்போது வேலையாட்கள் பலர் குனிந்து நிமிர்ந்து கடினமான பணிகளை செய்து கொண்டிருந்தார். கொளுத்தும் வெயில், ஆனால் எதை பற்றியும் சிந்திக்காமல் அவர்கள் இயங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த காட்சி சித்தார்த்தரை பாதித்து விட்டது. நண்பர்கள் அவரை பிடித்து உலுக்கினார்கள். என்ன சித்தார்த்தா, அப்படியே நின்று விட்டாய், வா போகலாம். எத்தனை பெரிய அநியாயம் பார்த்தீர்களா? இவர்கள் ஏன் இத்தனை சிரமப்படுகிறார்கள்? அது அவர்கள் விதி, நாம் என்ன செய்ய முடியும்? அவர்கள் வேலையாட்கள், கிட்டத்தட்ட அடிமைகள். எஜமானருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கு மட்டுமே அவர்களுக்கு உரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். எஜமானன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை சுரண்டி வாழ்வது தவறு அல்லவா? அவரவர் தலைவிதி பிரகாரம் அவரவர் வாழ்கிறார்கள், அவ்வளவுதான். அப்படித்தானே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நீ ஏன் எதற்கெடுத்தாலும் தர்க்கம் செய்கிறாய் என்று நண்பர்கள் கேட்டார்கள். மற்றொரு சமயம் வேட்டைக்கு அழைத்துச் செல்வதற்காக சித்தார்த்தரின் நண்பர்கள் அவரை தேடி வந்தார்கள். மன்னிக்க வேண்டும், என்னால் வர இயலாது. இதென்ன, போர்ப்பயிற்சிகள் எதற்காக எடுத்துக்கொண்டாய்? வேட்டைக்கு சென்றால் தானே குறிபார்த்து வீழ்த்துவதில் நிபுணராக முடியும். அனாவசியமாக பிற உயிர்களை கொல்வதில் எனக்கு உடன்பாடில்லை. நண்பர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். பயப்படாதே சித்தார்த்தா, சிங்கம் புலி கரடி எதுவும் உன்னை கடித்து சாப்பிடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். எங்களை நம்பி வா. உங்கள் வீரத்தை நான் நன்கு அறிவேன். சிங்கம் புலிகளை வேட்டையாட நீங்கள் போகவில்லை என்பதையும் நான் அறிவேன். திரும்பி தாக்கும் திறமை இல்லாத மான்களையும் முயல்களையும் தேடி தேடி வேட்டையாடுவதுதானே உங்கள் பொழுதுபோக்கு. இதைத்தானா வீரம் என்கிறீர்கள்?
சித்தார்த்தரின் விபரீத வாதத்தைக் கண்டு திகைத்த நண்பர்கள் கௌதமியிடம் சென்று புகாரிட்டார்கள். கௌதமி சித்தார்த்தரை அழைத்து பேசினார். போரிடுவதுதான் சத்திரியர்களின் கடமை. மறந்துவிட்டாயா? போர்ப்பயிற்சிகள் எடுத்துக்கொண்டால்தானே வீரனாக முடியும். சித்தார்த்தர் அவரிடமும் தர்க்கம்.